வரலாறு காணாத ஒரு வெற்றியை பாஜகவும் வரலாறு காணாத ஒரு தோல்வியை காங்கிரஸும் சந்தித்த ஒரு தேர்தல் இது. பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாகவே வந்து காங்கிரஸ் கட்சி வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை குறை சொன்னது, பிஜேபியை குறை சொன்னது, ஆளுங்கட்சியான நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளத்தை குறை சொன்னது, இப்படி தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. தன்னுடைய தான் சார்ந்த கட்சியை பலப்படுத்துவதற்கான வேலையை விட்டுட்டு மற்றவங்க மேலே வந்து குறை சொல்கிறதுனால எந்த ஒரு பயனும் இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலோட முடிவு காட்டுது. ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப நாளாகவே வந்து புரியவே மாட்டேங்குது. என்ன அப்படின்னா, வெற்றி அடையும் போது வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டு தோல்வி தோல்வியை சந்திக்கும் போது மட்டும் எலெக்ஷன் கமிஷன் மேலே, அதே மாதிரி அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மேலே குறை சொல்கிறது வந்து, அப்போது அவங்க என்ன பண்ணலாம், எல்லா கட்சிகளுமே ஒன்றா சேர்ந்து எங்களுக்கு வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தேவையில்லை, வாக்குச்சீட்டு முறை தான் வேணும் அப்படின்னு சொல்லலாம்ல. அதை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. எலெக்ஷனில் தோத்துட்டா மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்துகிட்டு பேசுறது. எது எப்படியோ மக்களை விட்டு மிக நீண்ட தூரத்துக்கு சென்று விட்ட காங்கிரஸ் கட்சி வந்து இன்னும் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு நகர்ந்து விட்டது அப்படின்னு தான் இந்த தேர்தல் முடிவு உணர்த்துது. ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், நிர்வாகிகளை வந்து கரெக்டான பர்சனை வந்து நிர்வாகிகளாக நியமிக்கணும். வாரிசு அரசியல் அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு தகுதியானவர்களுக்கு வந்து கட்சியில் வந்து பதவி கொடுக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி ப்ரொஜெக்டரில் கிளாஸ் எடுத்தால் ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. அதை தான் இந்த தேர்தல் உணர்த்துது. Thank you.